அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நமக்கு குரு பகவானோட அருள் கிடைக்கிறதுக்கு நாம் இந்த மந்திரம் சொல்லி வணங்கி வந்தாலே போதும். குரு பகவானால் கிடைக்கக்கூடிய நமக்கு அறிவு, செல்வம், அதிர்ஷ்டம் இந்த மூன்றுமே நமக்கு முழுமையாக குரு பகவானோட அருளால் கிடைக்கிறதுக்கு இந்த மந்திரத்தை நாம் வியாழக்கிழமை காலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரை எப்போனாலும் இந்த மந்திரம் சொன்னால் மட்டும் போதும். குரு பகவான் கோடி புண்ணியம் நமக்கு அள்ளி தருவார். இந்த மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது அசைவ உணவு எடுத்திருக்க கூடாது. குரு பகவானோட அருள் கிடைக்கிறதுக்கு அவருக்கு உகந்த நிறம் அப்படிங்கிறது மஞ்சள் நிறம். குரு பகவானை மனசில் நினச்சி நீங்கள் பூஜைக்கு மஞ்சள் நிற மலர்களோ இல்லைன்னா மஞ்சள் நிற உடை அணிந்து வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா குரு பகவானோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நாம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை இப்போ சேர்ந்து சொல்லலாம். தேவானம் சரீரசீனாம் சகுரும் காஞ்சன சந்நீபம் புத்திபூதம் த்ரிலோகேசம் தம் நமாமி பிருகஸ்பதிம். இரண்டாவது முறை தேவானம் சரீரசீனாம் சகுரும் காஞ்சன சந்நீபம் புத்திபூதம் த்ரிலோகேசம் தம் நமாமி பிருகஸ்பதிம். மூன்றாவது முறை தேவானம் சரீரசீனாம் சகுரும் காஞ்சன சந்நீபம் புத்திபூதம் த்ரிலோகேசம் தம் நமாமி பிருகஸ்பதிம். இந்த மந்திரத்தை குரு பகவானை நம்ம மனசில் நினச்சி நம்மளோட வேண்டுதலை குரு பகவான் முன்னாடி வச்சோன்னா குரு பகவான் கோடி நன்மைகள் தரக்கூடிய கடவுள். குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழப்பர குருநேசா கிரகதோஷமின்றி காட்சி எனக்கு அருள் தருவாய் அப்படிங்கிற இந்த மந்திரங்கள் தான் நாம் சொல்லும் பொழுது குரு பகவான் நமக்கு அருள் அள்ளி தருவார். குரு பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் கூட இப்போ சொல்லலாம். இது நாம் வியாழக்கிழமை எப்போவுமே தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் அதற்குரிய காயத்ரி மந்திரங்களை சொல்லி வழிபடும் பொழுது அந்த கடவுளோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். குரு பகவானோட காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் வருஷத்பஜாய வித்மகே குரூனிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயா.
இரண்டாவது முறை ஓம் வருஷத்வஜாய வித்மகே குரோணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயா. மூன்றாவது முறை ஓம் வருஷத்வஜாய வித்மகே குரோணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயா. இதுதான் குரு பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தையும் நாம் சேர்ந்து வியாழக்கிழமை கூறும் பொழுது குரு பகவானோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். குரு பகவான் அப்படின்னாலே அறிவு, ஞானம் எல்லாமே தரக்கூடிய கடவுள் தான். இவங்க நவ கிரகத்தில் குரு பகவானோட செயல்பாடு என்னன்னா, ஒரு ஒரு கிரகத்துலேயுமே ஒரு ஒரு ஜாதகக்காரர்களுக்கு இந்த நவகிரகம் அவங்களோட அறிவை மென்மேலும் மெருகேற்றுறதுக்கும் அவங்களுக்கு செல்வ செழிப்பும் அதிர்ஷ்டமும் தரக்கூடிய கடவுள் தான் இந்த குரு பகவான். ஒரு ஜாதகத்திலேயோ இல்லை ஒரு மனுஷனுக்கு குரு பகவானோட அருள் உச்சம் இருந்தால் அவங்களுக்கு அறிவும் சரி, அவங்க நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருப்பாங்க. கை நிறைய செல்வம் வீட்டில் வாரி கிடைக்கிறதுக்கு செல்வ லக்ஷ்மியோட அருளும் அவங்களுக்கு பரிபூரணமாக நிறைஞ்சிருக்கும். வியாழக்கிழமை குரு பகவானோட இந்த மந்திரங்கள் கூறி குரு பகவான் அருள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு தெரிஞ்சு கொள்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் குணமிகு குரு பகவானே நமஹ. ஓம் குணமிகு குரு பகவானே நமஹ. ஓம் குணமிகு குரு பகவானே நமஹ. நன்றி.